உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது கவித்தடம். கவிதையின் தலைப்பு மேகமோ அவள். கவிதையை எழுதியவர் கோபிகை, வாசிப்பவர் கோபிகை. செல்லரித்து கிடக்கிறது என் சின்ன கனவு, செல்லரித்து கிடக்கிறது என் சின்ன கனவு. மெய் தீண்டிய வாசனைகளில் இதோ பொய்யின் கசடுகள், மெய் தீண்டிய வாசனைகளில் இதோ பொய்யின் கசடுகள். தாக நெருப்பில் தவித்து நீர் தேடி அலைகிறது புன்னகை, தாக நெருப்பில் தவித்து நீர் தேடி அலைகிறது புன்னகை. காலக்குருவிகள் சிறகு விரிக்கின்றன வனாந்தரம் நோக்கி, காலக்குருவிகள் சிறகு விரிக்கின்றன வனாந்தரம் நோக்கி. மார்புச் சூட்டில் மயங்கத் துடிக்கிறது வானவில் ஓவியம், மார்புச் சூட்டுக்குள் மயங்கத் துடிக்கிறது வானவில் ஓவியம். அவளென்ற ஒற்றை சொல்லுக்குள் அடங்கி தணிகிறது பூமனம், அவளென்ற ஒற்றை சொல்லுக்குள் அடங்கி தணிகிறது பூமனம். நன்றி.